வணக்கம். ஸ்ரீராம் டுடோரியல் காலேஜ் பார்த்தீங்கன்னா ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் சென்னை சில்க்ஸ் பக்கத்தில் இருக்குங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு சென்னை சில்க்ஸ் இருக்கும், ரெண்டாவது இன்னொரு சென்னை சில்க்ஸ் இருக்கும். அந்த செகண்ட் சென்னை சில்க்ஸ்லேருந்து ஒரு 6 பில்டிங் தாண்டி வந்தீங்கன்னா ஸ்ரீராம் டுடோரியல் நேம் போர்டு பெருசாக இருக்கும். இந்த டுடோரியல் காலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா 28 இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்கு. இங்கே என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8th, 10th, +1, +2, Montessori teacher training, fire and safety engineering, school கோயிங்ஸ்க்கு evening tuition centre மாதிரி இருக்குது. அதே மாதிரி யூஜி, பிஜி அந்த மாதிரியான டிகிரி கோர்சஸ் வந்து டிஸ்டன்ஸில் படிக்கணும் அப்படின்னாலும் டிகிரி கோர்சஸும் நாங்கள் ஆஃபர் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கோச்சிங் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, நீட்டு, ஜேஇ அந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான கோச்சிங்ஸும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வேரியஸ் போர்ட்ஸ் வந்து கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இதில் ஒரு சில போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாகவே 10th எழுதிக்கலாம். அதாவது எந்த கல்வி தகுதி இல்லாதவங்களும் நேரடியாக 10ஆம் வகுப்பு படிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு டிசி அந்த மாதிரியான ப்ரூஃப் எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் கூட ஆதார் கார்டு வச்சு அவங்க நேரடியாக வந்து 10th வந்து ஜாயின் பண்ணி படிக்க முடியும். இப்போ ஒன்றுமே படிக்க தெரியாது, எழுத தெரியாதுங்கிறவங்கள எப்படி நேரடியாக 10th எழுத வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கொஷின் பண்ணலாம். அந்த மாதிரி எழுத படிக்க தெரியாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் பேசிக் கிளாஸ் சொல்லி கொடுப்போம். ஃபஸ்ட்டு எழுத படிக்க சொல்லி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சப்ஜெக்ட்குள்ளே போகும்போது அவங்களால ஈஸியாக படித்து பாஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி 10th complete பண்ணிட்டாங்க அப்படின்னா நேரடியாக +2 பண்ணிக்கலாம். அது சயின்ஸ் குரூப் வேணாலும் அவங்க சூஸ் பண்ணிக்கலாம், ஆர்ட்ஸ் குரூப் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் இதை படித்து முடிச்சுட்டு தாராளமாக அவங்க வந்து காலேஜஸில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி போய் ஜாயின் பண்ணி படிக்கிறாங்களோ அதே மாதிரி எல்லா காலேஜஸ்லேயும் இவங்க ஜாயின் பண்ணி படிக்க முடியும். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10th முடிச்சு டிப்ளமோ போயிருப்பாங்க. டிப்ளமோ போயிட்டு அவங்களுக்கு வந்து இந்த டிப்ளமோ வந்து டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கலாம், இல்லை ஹெல்த் இஷ்யூனால அந்த மாதிரியோ ஃபேமிலி சுச்சுவேஷன்னாலேயோ டிப்ளமோ டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கலாம், இல்லை +1 போய் அரியர்ஸ்னால அவங்க வந்துட்டு அடுத்து +2 போகாமல் டிஸ்கண்டினியூ பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு +1 ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து +2 வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்க முடியும். படிச்சுட்டு அவங்களும் தாராளமாக காலேஜஸில் போய் ஜாயின் பண்ணி படிக்க முடியும். Fire and safety engineering. Fire and safety engineering அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அகடமிக்ஸில் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. அவங்களுக்கு படிக்கிறதுல கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மாதிரியான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த fire and safety engineering course வந்து ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஃபயர் அண்ட் சேஃப்டி இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகல்ஸ் தான் அதிகமாக இருக்கும். அதனால அவங்க ஈஸியாக பிக்கப் பண்ணிக்க முடியும். இந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க படிக்கும் போதே வேலைக்கு போயிட்டு படிக்கிற மாதிரி ஆப்ஷன் நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறோம். அவங்க கம்பெனிஸில் வந்து வேலைக்கும் போயிட்டு ஏர்ன் பண்ணிவிட்டு அட் the same time வந்து அவங்களுடைய அந்த ஃபயர் அண்ட் சேஃப்டி இன்ஜினியரிங் கோர்ஸும் படிக்க முடியும். இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உள்நாட்டிலையும் சரி ஃபாரின் கண்ட்ரீஸ்லேயும் சரி நிறைய வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா Montessori teacher training. Montessori teacher training அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. படிச்சுட்டு இருக்கும்போது படித்து முடித்த உடனேயே அவங்களுக்கு வந்து உடனே பிளேஸ்மெண்ட் கிடச்சிருது.
என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் வந்து 10th pass இருந்தாலே ஜாயின் பண்ணிக்கலாம். இது அவங்க படிச்சுட்டு இருக்கும்போது நாங்கள் ட்ரைனிங் மாதிரி 1 மந்த் வந்து வெளி ஸ்கூலுக்கு அனுப்புவோம். அந்த ட்ரைனிங் போகிற ஸ்கூல்லையே பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட ஸ்கில்லு பார்த்து, அவங்களுடைய நல்ல நாலேஜை பார்த்து அப்பப்போவே எடுத்துக்கிறாங்க. இதில் நிறைய வாண்டட் இருக்குது. முடித்த உடனே இது 100% பிளேஸ்மெண்ட் கிடைக்கும். அதனால நிறைய பேர் இந்த மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸை வந்து சூஸ் பண்ணி படிக்கிறாங்க. இப்போ வந்து ரிசல்ட் வந்திருக்கு. இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா 10th 12th exam எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது மிஸ் பண்ணியிருக்கலாம். அப்படி மிஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். 1 மந்த்தில் அவங்களுக்கு வந்து உடனடி தேர்வு நடக்க போகுது. அந்த 1 மந்த் இன்ஸ்டன்ட் எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல் டே கிளாஸ் வந்து கோச்சிங் கொடுத்துட்ருக்கோம். மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் கிளாஸ் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப வீக்காக இருக்கவங்களுக்கு நைட் 8:30 வரைக்கும் கிளாஸ் கொடுக்குறோம். இதில் செலக்டடாக இம்பார்ட்டன்ஸ் மட்டும் நாங்கள் படிக்க வச்சு ரிட்டன் டெஸ்ட் கொடுத்து கொடுத்து கொண்டு போகிறதுனால ஈஸியாக பாஸ் பண்ணிக்க முடியும். இதில் ஜாயின் பண்ணி படிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளியர் பண்ணிவிட்டு உங்களுடைய சக்ஸஸை ஜஸ்ட் 1 மந்த் போஸ்ட்போன் பண்ணியிருக்கீங்க. 1 மந்த் கழித்து நீங்கள் உங்களுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணியிருக்க ஸ்கூல்லையோ இல்லை காலேஜஸ்லேயோ அவங்க ஜாயின் பண்ணி ஹையர் ஸ்டடீஸ் வந்து பண்ணிக்க முடியும். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கிட்ட இருக்கிற 8th 10th +1 +2 இந்த மாதிரியான கோர்சஸ் வந்து நீங்கள் இங்கே லோக்கலில் இருக்கவங்க இங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்க முடியும். நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, இல்லை வேறு ஸ்டேட்டில் இருக்கீங்க, வேறு கண்ட்ரியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த மாதிரி வெளியூரில் இருக்கவங்களும் நீங்கள் வந்து எங்ககிட்ட ஜாயின் பண்ணி படிக்க முடியும். உங்களுக்கு நாங்கள் ஆன்லைன் கிளாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கும்போது உங்களுக்கு நாங்கள் தேவையான எல்லா ஹெல்ப்பையுமே பண்ணித்தரோம். ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து உங்கள் பிளேஸ்லேயே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம். எக்ஸாம் சென்டர் நீங்கள் அங்கேயே வந்து எக்ஸாம் எழுதிக்கலாம். அதனால எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஆன்லைன் கோர்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகா அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையுமே வந்துட்டு மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸு, அதே மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸில் எடுத்துட்டிங்கன்னா துபாய், ஃப்ரான்ஸ் அந்த மாதிரியான கண்ட்ரீஸில் இருக்கவங்களும் ஜாயின் பண்ணி படிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்க படித்து முடிச்சுட்டு நல்ல பொசிஷனில் செட்டில் ஆயிடுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஒன்ஸ் உள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வெளியே போனாலுமே அவங்களுக்கு தேவையான பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா நிறைய கம்பெனிஸில் வாண்டட் கேட்பாங்க. கேட்கும்போது நாங்கள் அந்த குரூப்பில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவோம். வில்லிங் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்க முடியும். நாங்கள் இது வரைக்கும் 1000+ டாப் ரேங்கர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம். எங்ககிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எல்லா ஹை பொசிஷன்லையும் பார்க்க முடியும். நல்லா செட்டில் ஆகியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்ககிட்ட டச்சில் தான் இருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அவங்களுடைய அப்டேட்ஸ் எல்லாமே வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஒன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு எப்போனாலும் அவங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு வந்து வயது வரம்பு கிடையாது. எந்த வயசில் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் படிக்க முடியாத சுச்சுவேஷன் இருந்திருக்கலாம். இப்போ படிக்கணுங்கிற ஆசை இருக்கவங்களும் நீங்கள் இதில் இந்த கோர்சஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்க முடியும். உங்களுக்கு ஃப்ளெக்சிபிள் டைமிங்கில் நாங்கள் பேட்சஸ் வச்சுருக்கோம். கேர்ள்ஸுக்கு தனி பேட்ச் இருக்குது, பாய்ஸுக்கு தனி பேட்ச் இருக்குது, வீக்கெண்ட் பேட்ச் இருக்குது. வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை மட்டும் ஃபுல் டே வர்ற மாதிரியான வீக்கெண்ட் பேட்சஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையான ஹெல்ப் இருக்கோ அதை எங்களால் பண்ணித்தர முடியும். நன்றி, வணக்கம்.